வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், திருச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, நமக்கு வந்து ஏதாவது ஒரு திசை அல்லது புத்தி நடந்துக்கிட்டு இருக்கும். நம்மளுடைய ஜாதகத்தில் லா அப்படின்னு போட்டிருக்கிறது லக்னம். நமக்கு என்ன திசை நடக்குது அப்படிங்கிறது ஜாதகத்தில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அந்த திசையில் திசை திசையும் புத்தியும் நடக்கும். வரிசையாக ஒவ்வொரு திசைகள் ஒவ்வொரு புத்திகள் நடக்கும். அதில் உதாரணத்துக்கு சனி திசை அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் சனி திசையில் சனி திசை நடந்துகிட்ருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த திசாநாதன் யார் அப்படிங்கிறத பார்க்கணும். அவர் எந்த இடத்துல இருக்கார், எந்த கோளுனுடைய சாரம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். இது எதுக்கு அப்படின்னா, உங்களுக்கு அந்த திசை நடக்கும்போது உங்களை சுற்றி இருக்கிற நபர்களில் ஒரு சில நபர்கள் அந்த நட்சத்திரத்தின் சாரத்தில் தான் இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு மறைமுகமாக உதவிகள் பல வந்து செஞ்சிட்ருப்பாங்க. இதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி கண்டிப்பாக பார்க்கலாம். அது கண்டிப்பாக நடக்குது, அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி புத்திநாதரும். ஸோ திசாநாதன், புத்திநாதன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு பேரும் யார் எந்த நட்சத்திரத்தின் காலில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அந்த நட்சத்திரத்தின் காலில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் வருவாங்க. அந்த டயத்தில் நம்ம கூட தான் இருப்பாங்க. அவங்க நமக்கு உதவிகள் செய்வாங்க. இதெல்லாம் தெரியாமல் தான் சில பேர் என்ன பண்ணுறாங்க, உதவிகளை வந்து உதாசீனப்படுத்திக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து செய்யக்கூடாது. ஏன்னா நமக்காக தான் அவங்க வராங்க. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் நட்சத்திரம், ராசி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்க்கும்போது அந்த நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்க நம்ம கூடயே வச்சுக்கணும். அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கணும், நம்ம கூடயே வச்சுக்கணும் நம்ம. அப்போ வந்து மென்மேலும் நமக்கு வந்து நன்மைகள் தான் நடக்குமே ஒழிஞ்சு தீமைகள் வராமல் பார்த்துக்குவாங்க அவங்க. இது வந்து கண்டிப்பாக நடக்கும். அப்படி உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தில் ஜாதக பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து கொடுக்குறோம் நாங்கள். நூற்றி ஐந்து பக்கங்கள் இருக்கும். அதில் என்னென்ன சாரங்கள், என்னென்ன சாரங்களில் நட்சத்திரம், என்ன என்னென்ன நட்சத்திர சாரத்தில் எத்தனை என்ன கிரகங்கள் நிற்கிதுங்கிறது எல்லா விளக்கங்களும் இருக்கும். தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.